ஐம்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகள் கழித்து என்ன நடக்கும் என்பதை கணிப்பவனே ஞானம் உள்ளவன், தெய்வத்திற்கு இணையானவன், தீர்க்க சிந்தனை கொண்டவன். இதற்கு முன்பு எவனா இருந்தானே இருந்தான். அவர் காலத்து அவரோடு இருந்தவன் யார்? நம்முடைய பாட்டன் பாரதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவன் இறந்து போகிறான். நாற்பத்தி ஏழிலே விடுதலை. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி பாடிட்டு செத்துறான். நாடு விடுதலை அடையவில்லை, அடைந்து விட்டார். மாநிலங்கள் பிரிப்பார்களா தெரியாது. ஆனால் வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும் என்போம் என்கிறார். அவன் பிரிச்சுட்டான். நிலச்சுமையென வாழ்ந்திட புரியுமையோ எனக்கு நிலச்சுமை, பூமிக்கு பாரமா என்னை வாழ விட்டுருவியா? வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று பாடியவன் நம் பாட்டன் பாரதி. மாநிலம் பிரிக்கல, தமிழ்நாடு என்று இவர்கள் பேர் வைப்பார்கள் என்று அவனுக்கு தெரியாது, தெரியாது. இவங்க எல்லாம் பேச தொடங்குறதுக்கு முன்னாடி பாடிட்டு அடங்கிட்டான். தமிழ் திருநாடு தன்னை பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனிதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசமடி பாப்பா. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சில பதிகாரம் எனும் மணி ஆரம் படைத்த தமிழ் தமிழ்நாடு தமிழ்நாடு என்று பல இடங்களில் பாடி தீர்த்தார். இந்த கணிப்புக்கு பேர் கால ஞானம். காலம் உருவாக்கியவன் கவிஞன், காலத்தை உருவாக்கவன் மகா கவிஞன். அவன் ஒரு ஞானி, இவர் ஒரு ஞானி, கால ஞானி. காலத்தை வருவதை, வருங்காலத்தில் வருவதை முன்கூட்டியே கணிக்கிறவன். இங்கே சில பதர்கள் மழை பெய்யும் தண்ணி தேங்கும்னே அறுபது வருஷமா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு இளவையும் கூட்டாம, இது ஒரு ஞானம், கேடுகட்ட கூமுட்ட ஞானம். ஏழை ஆரியம் திராவிடம் ரெண்டும் ஒண்ணு எப்படி வருது? எப்ப தெரியுது? பேரன் நான் வந்தேன், நாங்கள் தேவர் அல்ல, நாடார் அல்ல, கோணார் அல்ல, செட்டியார் அல்ல, தேவேந்திரர் அல்ல, படையாச்சி அல்ல, பறையர் அல்ல, உடையார் அல்ல, முத்தரையர் அல்ல, கவுண்டர் அல்ல, இந்து இஸ்லாம் கிறிஸ்தவம் எல்லாம் என் அடையாளங்கள் அல்ல. பிறகு நான் யார்? நாங்கள் தமிழர்கள் என்ற முழக்கத்தை முன்வைத்தேன். முடிந்தது. ரெண்டு பேரும் ஏத்துட்டான்.
ரெண்டு பேரும் கபடியில டேஷ் அடிக்க வருவோம்ல, கையை கோத்துக்கிட்டு இப்படி அப்படி வந்துட்டான். நான் எப்படி பண்றேன், அப்படியே தாவி போவோம்ல ஜொர்க்கடிச்சு. கபடி விளையாட்டு ப்ரோ கபடி நடக்குது பாரு, ஏன்னா அப்படி அடிச்சு போனவன் நான். அவன் வரும்போது அப்படியே தோல்ல கை வச்சு அப்படியே ஒரு பல்ட்டி அடிச்சு போயிடுவேன். அப்படி போய்கிட்டு இருக்கேன். இப்ப இவன் ரெண்டு ஒண்ணு எப்படி கணுக்கிறா? அவன் கச்சத்தீவை எடுப்பான், எடுத்து கொடுப்பான். இவன் கொடுக்கும் போது கூட இருந்து பல்லிடிச்சு இருப்பான். அவன் ஆரியன், அவன் இந்தியன், இவன் திராவிடன். That's all. ரெண்டு ஒண்ணு. அவன் இந்தியை திணிப்பான், இவன் எதிர்ப்பது போல நடிப்பான். அதிகாரத்தில் இல்லாத போது இந்தி தெரியாது போடா, அதிகாரத்துக்கு வந்த பிறகு இந்திக்காரனே வாடா, இந்தாடா தீபாவளிக்கு சுவிட்டு பிடிடா, இதன்மே பண்டிகமே சாத்மே ஹே, உமர் ஓட்டுமே ஹே, நமக்கு போட்டுமே ஹே, சேகர் பாபுமே ஹே, கோயில மணி அடிச்சுக்கமே. டே போடா போடா பிக்காளி, இன்னுமாடா நீங்க திருந்தல, டே இன்னுமாடா. இது போல ஓராயிரம் மகன் இல்லடா, ஓராயிரம் மகன் மகன் வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாது. அவருக்கு முன்னிக்கிற இந்த மகனையும் விட்டுட்டான்னு வச்சுக்க, உன்னை நாய் கூட மதிக்காதுடா. உனக்கு ஒரு பயம் சொல்ல மாட்டான். முதல்ல இவர் யாருன்னு ஒருத்தனை ஒரு மணி நேரம் பேச சொல்றான் அந்த நாட்டுல. டேய் பேச சொல்றேன், பேச சொல்றான், நான் பேசுற மாதிரி பேச சொல்றேன், பேச சொல்லு. தெரிஞ்சா தானே பேசுவான் தம்பி, துறை சொல்ற மாதிரி தெரிஞ்சா தானே பேசுவான். அவருக்கு ஏதோ அந்த பேர் தெரியும், அந்த பேரை சொன்னா ஓட்டு போடுவாங்க. தேவர், மறவர், அகமுடையர், கள்ளர்லாம் நிறைய இருக்காங்க, அவங்க போட்டுருவாங்க அப்படின்னு. நீ வா, அங்க வச்சு போடுறோம் வா, உனக்கு இந்த வாட்டி இந்த வாட்டி இருக்கு, ரொம்ப போட்டாங்க நமக்கு. ஒரு அளப்பெரிய ஞானம். நீ ஒண்ணு ஒண்ணே யோசிச்சு பாரு. இவன் கல்வியை மாநில உரிமையிலிருந்து பறிச்சுட்டு போவான் இந்தியன். அதை இவன் சொல்ற ஆரியம் தான், இந்திய வேற ஆரியம் வேற இல்லை. எடுத்துட்டு போவான், திராவிட விட்டுருவான், மருத்துவத்தை எடுத்துட்டு போவான் விட்டுருவான், வரியெல்லாம் எடுத்துட்டு போவான் விட்டுருவான். கடைசி இங்கே ஒரு நாடகம் போடுவான், எனக்கு எல்லா வரியும் எடுத்துக்கிட்டு எனக்கு உரிய காசை தரல, நான் எப்படி வாத்தாருக்கு சம்பளம் போடணும். இதை சொல்றதுக்காடா ஓட்டு கட்டு வந்தா நாயை பரதேசி, இதுக்காடா உனக்கு நாற்பது எம்பி கொடுத்துச்சுட்டு. ஐயா ஐயா இது எப்படி எப்படி கணிச்சு சொல்றாரு பாரு. ரெண்டு பேரும் ஒண்ணுதான்டாவன். யாருக்கு சொல்றாரு? எனக்கு தான். எனக்கு சொன்னது இருக்கு பாரு, பல இது சொல்றேன் பாரு, பின்னாடி சொல்லிட்டு வரேன். எனக்கு என்னென்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னு சொல்றேன் பாரு. சீமா உனக்கா? எனக்கு தான்டா, எல்லாமே எனக்கு தான். தீரம் பேசுனதும் எனக்கு தான், என் தாத்தன் பையன் பேசி வச்சதும் எனக்கு தான்.
ஒரு மனிதனின் குணத்தை வைத்துத்தான் அவனை மதிப்பிட வேண்டுமே ஒழிய அவனுடைய சாதி பிறப்பை வைத்து, பிறந்த சாதியை வைத்து அவனை மதிப்பிடக்கூடாது. இதே கருத்தை தான் அறிவாசனல் அம்பேத்கர், அன்பு தம்பி தங்கைகளே ஆழ்ந்து கவனியுங்கள், இதே கருத்தை தான் சொல்லுகிறார். பிறப்பினாலேயே ஒரு மனிதனை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று எப்படி நீ பகுத்து பார்க்கிறாய்? என்னை தாழ்ந்தவன் என்று சொல்லுகிறாய். நான் மதருந்த மாட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் பிற பொருளை அபகரிக்க மாட்டேன், திருட மாட்டேன், ஊழல் லஞ்சம் பெற மாட்டேன், பிறர் மனையை நிலவை கூட தொட மாட்டேன். இந்த நாட்டில் எது எது தர்மம், எது எது சமூக நீதி, எது எது நேர்மை என்று கட்டமைத்து வைத்திருக்கிறதோ அதை அப்படியே நான் கடைபிடிப்பேன். இதில் எதையுமே செய்யாத ஒருவன் குடித்துவிட்டு வேட்டி சட்டை கலந்து விழுக தெருவிலே கிடப்பான். கட்டிய மனைவி தவிர பிரமனையை நோக்குவான். ஊரான் சொத்தை புறான் திருடி பதுக்கி ஒதுக்குவான். ஊழல் லஞ்சத்திலே ஊறி திளைப்பான். இந்த நாடு, இந்த நாட்டின் தர்மம் எதுவெல்லாம் குற்றம் என்று வைத்திருக்கிறதோ, எதுவெல்லாம் கருமம் என்று பழித்திருக்கிறதோ அதையெல்லாம் செய்பவன் ஒருவன் இந்த சாதியிலே பிறந்ததினாலேயே உயர்ந்தவன் என்று நீ எப்படி கணக்கிடுகிறாய் என்ற கேள்வியை என் தாத்தா இந்த நிலத்திலே அங்கே மராட்டியத்திலே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ரெண்டு பேரும் ஒரே நேர்கோட்டில் ஒரு மனிதனின் குணத்தை வைத்து மதிப்பீடு. அப்படி எங்கடா மதிப்பிடுறேன், எங்க மதிப்பிடுறேன்? அவன் இந்திய நாட்டின் குடிமகனானாலும் இந்த நாட்டின் முதல் குடிமகனானாலும் உட்கார இடம் தரவில்லை. ஐயா மோடி அவர்களும் நாட்டின் பிரதம அமைச்சர் அவர்களும் ஐயா அத்வானி அவர்களும் நாற்காலியிலே உட்கார்ந்து கொண்டு நாட்டின் முதல் குடிமகள் திரௌபதி முர்முவை அந்த ஓரத்திலே கைகட்டி நிற்க வைத்த நாடு தாண்டா இந்த நாடு. இப்படி ஒரு நிலைமை வரும் என்று தெரியாத காலத்திலே தாத்தா அவர்கள் கடுமையாக எப்படி குறிப்பிட்டு பேசுறார். ராம்நாத் கோயில் கோயில் கூட போகல, கோயிலுக்கு முன்னாடி இருக்க மரத்திலே யாகம் வளர்த்து சாமி முட்டு போயிட்டாங்க.